வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு முக்கியமான வரலாற்று நபரை பத்தி, ஆனா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கோணத்துல பார்க்க போறோம். தீபக் சோப்ரா எழுதின முஹம்மது ஒரு கடைசி தீர்க்கதரிசியின் கதைங்கிற நாவல வச்சு நபிகள் நாயகத்தோட வாழ்க்கைய பத்தி ஒரு விரிவான அலசல செய்ய போறோம். இது வந்து நேரடியான வாழ்க்கை வரலாறு இல்ல. சோப்ராவே சொல்ற மாதிரி இது ஒரு நாவல். முகமது நபியோட காலத்துல வாழ்ந்த அடிமைகள், வணிகர்கள், அவரை நம்புனவங்க, சந்தேகப்பட்டவங்கன்னு பலரோட பார்வையில கதை போகுது. சில விஷயங்களை கதைக்காக மாத்தி அமைச்சிருக்கலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நாவல் எப்படி முகமது நபியையும் அந்த ஏழாம் நூற்றாண்டு அரேபியாவையும் காட்டுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். அது மட்டும் இல்ல, மத்த மத குருமார்களோட ஒப்பிடும்போது முகமது நபி ஏன் சோப்ராவுக்கு நம்மள மாதிரி ஒருத்தரா தோணுனாருங்கிறதையும் கொஞ்சம் பார்க்கலாமா? சரி, இந்த நாவலை எழுத சோப்ராவை எது தூண்டியது? இப்ப இருக்கிற தீவிரவாத செயல்கள், சந்தேகங்கள், இதையெல்லாம் தாண்டி அந்த ஏழாம் நூற்றாண்டு சூழல்ல முகமது நபியை புரிஞ்சிக்க ஒரு முயற்சி மாதிரி தெரியுது, இல்லையா?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. சோப்ராவோட ஆச்சரியமே அங்கதான் ஆரம்பிக்குது. மத்த புனிதர்கள் மாதிரி ஒரு தெய்வீகமா மட்டும் பார்க்காம முகமது நபி கிட்ட வந்து ம் ரொம்ப மனிதத்தன்மையா பார்க்கறார். சந்தேகம், பயம், அன்புன்னு நம்ம கிட்ட இருக்கிற அதே உணர்வுகளோட அவர் இருந்ததா காட்டுறார். அன்றைய அரேபியாவோட அந்த கொடூரமான யதார்த்தம், உதாரணத்துக்கு பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கிற பழக்கம், அதுக்கும் அவர் கொண்டு வந்த ஆன்மீக மாற்றத்துக்கும் உள்ள அந்த வேறுபாட்டை இந்த மனித பார்வை வழியா காட்ட நினைக்கிறார் சோப்ரா.
அந்த பல குரல்கள் வழியா கதை சொல்றது, அது ஒரு சுவாரஸ்யமான உத்தி இல்லையா? வெறும் சரித்திர பதிவா இல்லாம அந்த காலத்து மனுஷங்களோட மன ஓட்டங்கள், அவங்களோட குழப்பங்கள், நம்பிக்கைகள், இதையெல்லாம் உணர வைக்க இது உதவுதுன்னு தோணுது.
உண்மைதான். தெய்வீகம்ங்கிறது அப்போ எப்படி ஒரு கலவையா பயம், பிரமிப்பு, குழப்பம் இப்படி பார்க்கப்பட்டிருக்கும்னு காட்டு இது ஒரு நல்ல வழி. சோப்ராவோட மைய நோக்கமே மனித உணர்வு எப்படி ஒரு தெய்வீக நிலையை நோக்கி பயணிக்குதுங்கிறத காட்டுறதுதான். புத்தர், இயேசு, முகமது நபி இவங்க மூணு பேரையுமே அந்த ஆன்மீக எழுச்சி இணைக்குதுன்னு அவர் நினைக்கிறார். குறிப்பா முகமது நபி தன்னோட உள்நோக்கின தேடல் மூலமா வெளியுலகத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின விதம் அது சோப்ராவை ரொம்ப கவர்ந்திருக்கு. இது வெறும் வரலாற்று புனைவில்ல, ஒரு மனிதனோட ஆன்மீக பயணத்தோட சித்தரிப்பு.
சரி, அந்த பயணத்தோட ஆரம்ப புள்ளிக்கு போவோம். ஏழாம் நூற்றாண்டு மெக்கா. வறட்சி, தண்ணீர் பஞ்சம், பழங்குடி சண்டைகள். ஆனா அதே நேரம் வர்த்தக வழிகளால வந்த செல்வமும் இருக்கு. நாவல்ல முகமது நபியோட தாத்தா அப்துல் முத்தலிப்போட கதை வருது. அவரு தொலைஞ்சு போன அந்த ஜம்ஜம் கிணற தேடுறது. அது அந்த காலத்து சமூகத்தை பத்தி என்ன சொல்லுது?
அது வந்து அன்றைய வாழ்க்கையோட பல விஷயங்களை காட்டுது. வம்சாவளி எவ்வளவு முக்கியம், அற்புதங்கள் மேல இருந்த நம்பிக்கை, அதாவது கனவு மூலமா கிணற கண்டுபிடிக்கிறது மாதிரி. அப்புறம் அன்றாட போராட்டங்கள், தண்ணீருக்காக படுற கஷ்டம், நம்பிக்கைக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள அந்த தொடர்பு, முத்தலிப்போட அந்த பட்டப்பேர் அடிமைன்னு சொல்றது, அவர் தான் மாமாவால வளர்க்கப்பட்டதால அதுவே சமூக பார்வைகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் காட்டுது.
கிணற கண்டுபிடிச்ச பிறகுதான் அவரோட மதிப்பு உயருது. ஒவ்வொரு ஆசீர்வாதத்திலையும் ஒரு சாபம், ஒவ்வொரு சாபத்திலையும் ஒரு ஆசீர்வாதம்னு முத்தலிப் நினைக்கிறதா வர்றது வாழ்க்கையோட முரண்பாடுகளை சொல்ற மாதிரி இருக்கு.
முகமது நபியோட குழந்தை பருவம், அத நாவல் எப்படி காட்டுது? பாலைவனத்துல பெடுவின் பழங்குடிகிட்ட குழந்தைங்களை வளர அனுப்புறது அன்னைய வழக்கா இல்லையா? ஹலீமாங்கிற செவிலித்தாய் பார்வையில இது சொல்லப்படுது. இதுக்கு என்ன முக்கியத்துவம்?
இது வெறும் சடங்கு இல்ல, நல்ல தூய அரபி மொழி கத்துக்கவும் அந்த கடினமான பாலைவன வாழ்க்கைக்கு பழகவும் தான் அப்படி அனுப்புறாங்க. ஹலீமாவின் பார்வையில பாத்தீங்கன்னா அந்த பெடுயின் வாழ்க்கை முறை, அவங்களோட சில மூட நம்பிக்கைகள், விதி மேல உள்ள எண்ணங்கள் இதெல்லாம் தெரிய வருது. முக்கியமா சோப்ரா எந்த காட்ட நினைக்கிறாருன்னா, சிறுவன் முகமது கிட்ட ஆரம்பத்துல இருந்தே ஏதோ ஒரு சிறப்புத்தன்மை உணரப்பட்டுச்சுங்கிறது தான். அந்த வறண்ட காலத்துல பால் சுரந்தது மாதிரியான நிகழ்வுகள். அப்புறம் அதை விட முக்கியமா ரெண்டு பேர் வந்து ஜின் அல்லது தேவதூதர்கள்னு நம்பப்படுது, அவரோட மார்பை பிளந்து இதயத்தை சுத்தம் செஞ்சதா சொல்ற ஒரு சம்பவம். அது ஹலீமாவை பயமுறுத்தி குழந்தைய திருப்பி அனுப்ப ஒரு காரணமா அமையுது. அந்த அமானுஷ்ய நிகழ்வோட தாக்கம், அதை சுத்தி இருந்தவங்களோட பார்வை இதெல்லாம் நாவல்ல முக்கியமா வருது.
இன்னொரு கோணம், பஷீரான்னு ஒரு துறவி. ஒரு தீர்க்கதரிசியோட வருகைக்காக காத்திருக்கிற அவர் சின்ன பையனா இருந்த முகமதுவ ஒரு மேகம் நிழல் தந்து காப்பாத்துறக பாக்குறாரு. அவன் கடவுளுக்கு உரியவன்னு உணர்ந்து அவரோட மாமா அபு தாலிபை எச்சரிக்கிறார். இது எதை காட்டுது?
பஷீரா மாதிரி ஆட்கள் இஸ்லாத்துக்கு முன்னாடி அரேபியால இருந்த ஓரரே கொள்கையாளர்களை காட்டுறாங்க. மெக்காவோட பல கடவுள் வழிபாட்டுக்கு நடுவுலையும் ஒரு தீர்க்கதரிசியோட வருகைக்கான எதிர்பார்ப்பு இருந்துச்சுங்கிறதை இது காட்டுது. கிறிஸ்தவ யூத தீர்க்க தரிசனங்களுக்கும் அரேபிய சூழலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி சோப்ரா காட்டுறாரு. அப்புறம் முகமது நபியோட அந்த தனித்தன்மை ஆரம்பத்திலேயே மத்தவங்களால உணரப்பட்டுச்சுங்கிறதையும் இது சொல்லுது.
சரி, முகமது நபியோட இளமை பருவத்துல முக்கியமான சில பேர் வராங்க. வரக்கான்னு ஒருத்தர், கதீஜாவோட உறவினர், ஹனீஃப்னு சொல்றாங்க. அதாவது குறிப்பிட்ட மதத்தைச் சேராத ஆனா ஓரிரை கொள்கையாளர். இவர் முகமது நபியோட வாழ்க்கையிலே எப்படி வராரு?
வரக்கா வந்து ஒரு அறிவுசார் தேடலையும் அந்த காலத்து மதங்களுக்கு வெளியே இருந்த ஆன்மீக வழிகளையும் காட்டுற மாதிரி இருக்கார். சமூக விதிகளுக்கும் தனிப்பட்ட நம்பிக்கைக்கும் உள்ள ஒரு மோதல். முகமது நபியோட சிந்தனை திறனையும் அந்த ஆன்மீக நாட்டத்தையும் ஆரம்பத்திலே அவர் உணர்றாரு. இவரோட பாத்திரம் வந்து முகமது நபி கிட்ட ஒரு ஆழமான அறிவு சார்ந்த உரையாடலை நடத்துற மாதிரி சோப்ரா காட்டுறார். பின்னால அந்த முதல் வகி, அதாவது இலை வெளிப்பாடு வந்தப்போ அதை உறுதி செய்யறதுலயும் வரக்கா ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார்.
அடுத்து பராக்கா, ஒரு ஆப்பிரிக்க அடிமை பெண். அவளோட பார்வையில மெக்கா எப்படி தெரியுது? முகமது நபிய பத்தி அவ என்ன நினைக்கிறா?
பராக்காவோட பார்வை நிஜமாவே ரொம்ப முக்கியம். ஏன்னா அது ஒடுக்கப்பட்டவங்களோட குரல்.
மெக்காவோட அந்த சமூக ஏற்றத்தாழ்வுகள், அடிமைத்தனத்தோட கொடுமை, அப்புறம் அரசியல் பதட்டங்கள், யானை போர் சம்பவம் பத்தி கூட அவ பார்வையில பாக்குறோம். முக்கியமா முகமது நபி சின்ன வயசுல இருந்து அவர்கிட்ட இருந்த நேர்மை, இரக்கம், குறிப்பா வசதி இல்லாதப்ப கூட பராக்கா கிட்ட அவர் காட்டின கருணை, இதையெல்லாம் அவளோட அனுபவம் மூலமா சோப்ரா காட்டுறார். ஆமினாவோட மரணத்தின் போது சின்ன பையன் முகமதுக்கு அவ துணையா இருந்தது, அவரோட வளர்ச்சியை பாக்குறதுன்னு அவளோட விசுவாசம் அழகா சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் கதீஜா, முகமது நபியோட வாழ்க்கையில மிக முக்கியமான நபர். ஒரு செல்வந்த விதவ, அவரை வேலைக்கு வச்சு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க உறவை சோப்ரா எப்படி காட்டுறார்?
இது வந்து ஒரு அசாதாரணமான, ரொம்ப ஆழமான உறவா காட்டப்படுது. கதீஜா வெறும் மனைவியா மட்டும் இல்ல, முகமது நபியோட முதல் நம்பிக்கையாளரா அவருக்கு பொருளாதாரம், உணர்வு ரீதியா மிகப்பெரிய ஆதரவா இருக்காங்க. அவங்க ஒரு வலிமையான சுதந்திரமான பெண். அவங்களோட உரையாடல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவுபூர்வமாவும் உணர்வுபூர்வமாவும் இருக்கு. இழந்த குழந்தைகளோட துக்கம், சமுதாயத்தோட பார்வை, பணக்கார பெண் ஏழை பையன் உறவை பத்தி, மெக்காவோட சூழல் பத்தின கவலைகள்னு நிறைய விஷயங்களை அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. முகமது நபியோட அந்த ஆன்மீக தேடலுக்கு கதீஜாவோட உறுதியான ஆதரவு ரொம்ப முக்கியம்னு நாவல் சொல்லுது.
இப்ப கதையோட திருப்பு முனைக்கு வரும். முதல் இறை வெளிப்பாடு வஹி. ஹிரா மலை குகையில தியானத்துல இருந்தப்போ ஜிப்ரில் தேவதூதர் தோன்றி ஓதுவீராகன்னு கட்டளையிட்ட அந்த நிகழ்வு. இத நாவல் எப்படி விவரிக்குது? அந்த அனுபவத்தோட தாக்கம் என்ன?
சோப்ரா இந்த நிகழ்வை ரொம்ப சக்தி வாய்ந்ததா காட்டுறாரு. அதே சமயம் மனித உணர்வுகளோட சேர்த்து சித்தரிக்கிறாரு. முகமது நபியோட திகைப்பு, பயம், எழுத படிக்க தெரியாத தன்னால எப்படி ஓத முடியும்னு ஒரு கலக்கம், தேவதூதர் அவரை இறுக அணைச்சது, அப்புறம் முதல் குரான் வசனங்கள் வெளிப்பட்டது, இதெல்லாம் வெறும் சம்பவமா இல்லாம ஒரு மனுஷன் தெய்வீகத்தால எதிர்கொள்ளப்படும் போது ஏற்படுற அந்த பிரம்மாண்டமான அதே நேரம் பயமுற்ற அனுபவமா காட்டப்படுது. இதுதான் குரானோட ஆரம்பம். அந்த வார்த்தைகள் மனுஷனால உருவாக்கப்பட்டதில்ல, இறைவன்கிட்ட இருந்து வந்ததுங்கிற அந்த நம்பிக்கைக்கு இதுதான் அடித்தளமா அமையுது.
அந்த அனுபவத்துக்கு பிறகு முகமது நபியோட உடனடி எதிர்வினை என்னவா இருந்துச்சு? யார் அவரை முதல்ல நம்புனாங்க?
நாவல் படி அவர் ரொம்ப பயத்தோட நடுக்கத்தோட வீட்டுக்கு திரும்புறார். கத்தீஜா தான் அவரை ஆறுதல் படுத்தி என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க. அப்புறம் அவங்க வரக்கா கிட்ட போறாங்க. அவர்தான் இது மோசேயிடம் வந்த அதே தூதன், இது தீர்க்க தரிசனத்தோட ஆரம்பம்னு.
ஓ, அப்ப வரக்காதான் அதை உறுதிப்படுத்துறாரா?
அவர் தான் உறுதிப்படுத்துறார். முதல் நம்பிக்கையாளர் கதிஜா தான். அவரை தொடர்ந்து வீட்ல வளர்ந்த சின்ன பையன் அலி, முகமது நபியால விடுவிக்கப்பட்ட மகனா வளர்க்கப்பட்ட ஜெயித், அப்புறம் நெருங்கிய நண்பரும் வணிகருமான அபூபக்கர், இவங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இந்த ஆரம்ப குழுவோட அந்த பன்முகத்தன்மை முக்கியமானது. குடும்ப உறுப்பினர், இளைஞர், முன்னாள் அடிமை, செல்வாக்கு மிக்க நண்பர்னு. இது முகமது நபி மேல இருந்த தனிப்பட்ட நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் காட்டுது. ஆரம்பத்துல ரகசியமா இருந்த இந்த இயக்கம் மெதுவா பகிரங்கமா மாறும்போதுதான் நிஜமான சவால்கள் வருது.
ஆமா, எதிர்ப்புகள் ரொம்ப கடுமையாகுது. மெக்காவோட ஆழ்மறைகுலமான குரேஷி பெரியவங்க கேலி பண்றாங்க, மிரட்டுறாங்க. முகமது நபியோட பாதுகாவலரான மாமா அபூ தாலிப் குல வழக்கப்படி அவரை கைவிட மறுத்தாலும் அழுத்தம் ரொம்ப அதிகமாகுது.
பானு ஹாஷிம் குலத்தையே அவங்க புறக்கணிக்கிறாங்க. இந்த மோதலுக்கு காரணம் என்ன? வெறும் மத நம்பிக்கை மட்டுமா?
இல்ல, அது மட்டும் இல்ல. இது அதிகாரம் சம்பந்தப்பட்டது. மக்காவோட சமூக அமைப்பு, பழங்குடி விதிகள், காபால மையமா வச்சிருந்த பொருளாதாரம், அதாவது சிலை வழிபாடு, யாத்திரை வருமானம், இது எல்லாத்துக்குமே முகமது நபியோட அந்த ஓரிரை கொள்கை ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு. அதனால எதிர்ப்புங்கிறது மத ரீதியானது மட்டும் இல்ல, அரசியல் ரீதியாவும் பொருளாதார ரீதியாவும் இருந்துச்சு.
இந்த சூழல்ல தான் சில முக்கியமான நிகழ்வுகள் நடக்குது. அபிசீனியாவுக்கு சில முஸ்லிம்கள் தஞ்சம் போறது, கதீஜா மற்றும் அபூ தாலிபோட மரணம் துக்க ஆண்டு, கடைசியா ஹிஜ்ரா, மதீனாவுக்கு குடிபெயர்தல். இந்த ஹிஜ்ராவோட முக்கியத்துவம் என்ன?
ஹிஜ்ரா கிபி ஆறுநூத்தி இருபத்தி ரெண்டு வந்து ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. இஸ்லாமிய காலண்டரோட தொடக்கமே அதுதான். அது வெறும் ஊர் மாறுறதில்ல, துன்புறுத்தப்பட்ட ஒரு சின்ன குழு ஒரு புது சமூகத்தை உருவாக்குற நிலைக்கு மாறுறாங்க. யத்ரிப் நகரம் மதீனத் அல் நபி, நபியின் நகரமாகுது. இது இஸ்லாத்தோட வளர்ச்சிக்கு ஒரு அடித்தளத்தை அமைச்சு கொடுக்குது.
மதீனா ஒரு புகலிடமா இருந்தாலும் அங்கேயும் சவால்கள் இருந்துச்சு இல்லையா? மக்காவிலிருந்து வந்தவங்களும் முஹாஜிரூன் மதீனா முஸ்லிம்களையும் அன்சார்களே ஒன்னா சேர்க்கிறது, உள்ளூர் தலைவர் இப்னு உபையோட எதிர்ப்பு, யூத பழங்குடிகளோட உறவுல வந்த சிக்கல்கள். ஒரு புது சமூகத்தை உருவாக்குறது எவ்ளோ கஷ்டமா இருந்திருக்கும்.
நிச்சயமா. மதீனா காலம் வந்து முகமது நபியோட பங்கே மாத்துச்சு. அவர் வெறும் ஆன்மீக தலைவரா மட்டும் இல்லாம ஒரு சமூகத்தோட அரசியல், ராணுவ தலைவராகவும் மாற வேண்டியிருந்தது. பலதரப்பட்ட குழுக்களை ஒருங்கிணைக்கிறது, உள் எதிர்ப்புகளை சமாளிக்கிறது, சில கடினமான முடிவுகளை எடுக்கிறது. உதாரணமா யூத பழங்குடிகள் வெளியேற்றம் மாதிரி. இப்படி பல சிக்கல்கள் அவர் எதிர்கொண்டதா நாவல் காட்டுது. இந்த சூழல்ல தான் பத்ர் போருக்கு பிறகு ஜிஹாத், அதாவது புனித போருங்கிற கருத்தும் வலுப்பெறுது. அதை ஃபாத்திமாவோட பார்வையில நாவல் சொல்லுது.
போர்கள் பத்தி பேசும்போது பத்ர், உஹத், அகழி போர் இதெல்லாம் முக்கியமா சொல்லப்படுது. இது வெறும் ராணுவ வெற்றிகளா இல்ல வேற முக்கியத்துவம் இருக்கா?
நாவலை பொறுத்தவரை இது போர்கள் தற்காப்போட அவசியத்தையும் ஒரு சமூகமா தங்களை நிலைநிறுத்திக்க அவங்க நடத்தின போராட்டத்தையும் காட்டுது. பத்ர் போர் வந்து நம்பிக்கையை தந்தது. உஹத் போர் கீழ்ப்படியாமையோட விளைவுகளை காட்டுச்சு. அகழி போர் வந்து வியூகம், கூட்டணி இதோட முக்கியத்துவத்தை உணர்த்துச்சு. குறிப்பா அகழி போருக்கு பிறகு பானு குரேசா யூதர்கள் மேல எடுத்த அந்த கடுமையான நடவடிக்கை மாதிரி நிகழ்வுகள் அந்த காலத்தோட கடினமான நெறிமுறை சிக்கல்களையும் நெருக்கடியில முகமது நபியோட தலைமைத்துவத்தையும் காட்டுது. உமரோட பார்வையில அகழி வெற்ற யோசனை, முற்றுகை, துரோகம், ராஜதந்திரம், கடைசியா அந்த தீர்ப்புன்னு பல கோணங்கள் காட்டப்படுது. சூழ்நிலைக்கேத்த மாதிரி கடவுளோட வழிகாட்டுதல் வரும்னு முகமது நபி விளக்குறதாவும் சொல்லப்படுது.
முகமது நபியோட பிற்கால வாழ்க்கைக்கும் மரபுக்கும் வருவோம். மெக்காவோட முன்னாள் எதிரியான அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறது ஒரு முக்கியமான தருணம் இல்லையா? இது எதை காட்டுது?
இது வந்து நல்லிணக்கத்தோட முக்கியத்துவத்தை காட்டுது. ஹுதைபியா ஒப்பந்தம், அப்புறம் அமைதியான முறையில மக்காவை கைப்பற்றினது, பெரிய ரத்த களரி இல்லாம.
இதெல்லாம் முகமது நபியோட அரசியல் சாதுரியத்தையும் எதிரிகளையும் அரவணைச்சு போற அந்த போக்கையும் காட்டுறதா சோப்ரா சொல்றாரு. இதுவே இஸ்லாம் அரேபியா முழுசும் பரவ ஒரு முக்கிய காரணம்.
இன்னொரு முக்கியமான ஆன்மீக அனுபவம் இஸ்ரா மற்றும் மிஃப்ராஜ். புராகுங்கிற வாகனத்துல ஜெருசலம் போய் மத்த தீர்க்கதரிசிகளை சந்திச்சு வானுலகம் போய் கடவுளை சந்திச்சதா சொல்லப்படுற இந்த நிகழ்வை நாவல் எப்படி பாக்குது?
இது ஒரு உச்சகட்ட மாய அனுபவமா முகமது நபியோட தனித்துவமான ஆன்மீக நிலையை உறுதிப்படுத்துற ஒரு நிகழ்வா நாவல் காட்டுது. இதுக்கு முன்னாடி வந்த தீர்க்கதரிசிகள் ஆபிரகாம், மோசே, இயேசு இவங்களோட உள்ள தொடர்பை இது வலுப்படுத்துது. தினமும் அஞ்சு வேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது இந்த பயணத்துல தான் சொல்லப்படுது. இது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட பயணம்ங்கிறத விட ஆன்மாவோட உயர்வு சாத்தியம், நமது வாகனம் ஆன்மா அப்படிங்கிற ஒரு சூஃபித்துவ பார்வைக்கு நெருக்கமா நாவல் இதை காட்டுது. அதோட அஞ்சு தூண்கள், நம்பிக்கைகள், ஹதீஸ்கள் பத்தியும் சொல்றார். இஸ்லாத்தோட அந்த வேகமான பரவல், அதிலிருந்த கடினத்தன்மைக்கும் போர்கள், மோதல்கள், ஆன்மீக அழகுக்கும் சூஃபிசம்க்கும் உள்ள அந்த முரண்பாடு, ஜிஹாத்த அகப்போராட்டமா பாக்குற பார்வைன்னு பல விஷயத்தை தொட்டு செல்றார். கடைசியா முகமது நபியோட மரபுங்கிறது சுலபமா வரையறுக்க முடியாதது, அது மனிதகுலத்தோட ஆழமான மர்மங்களையே காட்டுதுன்னு முடிக்கிறார்.
ஆக இந்த நாவல் வழியா நம்ம பாக்குறது இறைச்செய்தியை பெற்று அதோட போராடி ஒரு சமூகத்தையே உருவாக்குன ஒரு மனித தீர்க்கதரிசியோட சித்திரம். பயம், அன்பு, தலைமைத்துவம், போர், சமாதானம்னு பல நிலைகளை கடந்து போறாரு. வரலாற்றுக்கு அந்த பக்கம் அவர் ஏதோ ஒரு வகையில நம்மளோட தொடர்புடையவர், நம்மள மாதிரி ஒருத்தனுங்கிற சோப்ராவோட அந்த ஆரம்ப கருத்தை இந்த நாவல் ஓரளவுக்கு நமக்கு உணர்த்த முயற்சி செய்யுது.
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. இதோட முக்கியத்துவமே அதுதான். இது வெறும் வரலாற்று புத்தகம் இல்ல, இறையியல் விவாதமும் இல்ல. புனைவு வழியா நம்பிக்கை, தீர்க்க தரிசனம் இதோட அனுபவத்தை உணர வைக்க சோப்ரா முயற்சி பண்றார். இது தகவல்களை தாண்டி ஒருவித பச்சாதாபத்தையும் ஆழமான புரிதலையும் தூண்டலாம். தெய்வீகத்துக்கும் மனித யதார்த்தத்துக்கும் உள்ள அந்த இடைவிடாத இழுபறிய ரொம்ப அழகா காட்டுது இந்த நாவல்.
உங்களுக்காக ஒரு கேள்வி. இப்படி ஒரு மதத்தை தோற்றுவிச்சவரோட மனித பக்கத்தை, அவரோட போராட்டங்கள், சந்தேகங்கள், உறவுகள் ஒரு நாவல் வழியா புரிஞ்சுக்கிறது, அவர் விட்டுட்டு போன மரபு, அவர் உருவாக்குன மதம் பத்தின நம்ம பார்வைய எப்படி மாத்தும்? குறிப்பா வெறும் கோட்பாடுகளையும் சண்டைகளையும் மட்டுமே பெருசா பேசுற இந்த காலத்துல இந்த மனித பார்வைக்கு என்ன இடம் இருக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததற்கு ரொம்ப நன்றி.